மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
பாக்குறதுக்கே வெக்கமா இருக்கு. சாக போற வயசுல வாழணும்னு ஆசைப்படுவாங்க, வாழ வேண்டிய வயசுல சாக போறியாக்கு. உனக்கு என்ன கை முடியா கால் முடியா? யாருக்கு?
என்ற புருஷனுக்குங்க.
உனக்கு தான் குடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்து ஒதுக்கியாச்சல, அப்புறம் என்ன இங்க போடி வழியில போடி.
போக முடியாது.
ஐயா, நீங்க எல்லாம் பெரியவங்க, கல்யாணத்துக்கு வந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க, கலாட்டா பண்ணக்கூடாதுங்க ஐயா.
ஏ பெரிய தத்துவம் பேசுற. முதல் தாரத்துக்கு பதில் சொல்லாம ரெண்டாம் தாரம் கட்டிக்க போற ஒன்றரை மாதிரி தரம் கட்ட பயலுங்க கல்யாணத்துக்கெல்லாம் நான் வரதில்லை. அப்படி இருந்து நான் வந்திருக்கேன்னா உன்ற பொண்டாட்டியோட வாழ்க்கைக்கு என்ன வழின்னு கேட்க தாண்டா.
யோ, இந்த ஆளுக்கு என்ன பதில் சொல்றது? அதான் அரண்மனைக்கார் தீர்ப்பு சொல்லி இப்படி தள்ளி வச்சாச்சுல. அரண்மனைக்கார் தீர்ப்பு ஆண்டவன் தீர்ப்பாட்டம். இடையில ஆளாள் பஞ்சாயத்து பண்ணா என்ன அர்த்தம்?
ஏ அரண்மனையா இருந்தாலும் சரி அரசனா இருந்தாலும் சரி, தீர்ப்பு தப்பா இருந்தா அதை எதிர்த்து கேட்கறதாண்ட என்ற வழக்கு உட்கார பரதேசி.
ஏய், என்றா பாத்துக்கிட்டு நிக்கிறீங்க? கல்யாண வீட்டுல விளக்கு வச்சு பழகுங்கடா. இந்த மாதிரி விளக்கு மாத்தையில வச்சு பழகாதீங்க.
எரியாத விளக்கு ஏறா மருந்து என்னடா பிரயோசனம்? விளக்கு மாறாது கூட்டத்துக்கு உதவும். இங்க நிறைய குப்பை கிடக்கு, எல்லாத்தையும் கூட்டத்துக்காக தான் நான் வந்திருக்கேன்.
ஆரேடா குப்பைங்கிற ஊர்ல இருக்கிற 4 பேர் கேட்டு பாரு, நாங்க எவ்வளவு வசதி வீணு சொல்லுவாங்க.
உள்ள இருந்துகிட்டே யார் வேணும்னு நினைக்கலாம், ஆகாசத்தை விட ஒசந்தவங்கன்னு. வெளியே வந்து அண்ணாந்து பார்த்தாதான் தெரியும் ஆகாசத்துக்கு கீழே தான் எல்லாருமே.
ஐயா, என்ற மருமகளுக்கு 6-7 வருஷமா குழந்தையே இல்லைங்கிறதுனால தான் மருகண்ணாலம் பண்றோம். அதை நீங்களே தடுத்தா எப்படிங்க ஐயா?
யாருக்குங்க குழந்தை இல்ல?
என்ற பொண்டாட்டிக்கு தான்.
யாருக்குடா குழந்தை இல்ல?
என்ற பொண்டாட்டிக்கு.
உனக்கு?
எனக்கு
ஏற்கனவே 5-6 குழந்தை இருக்கா?
இல்லைங்கய்யா.
இப்ப சொல்லு, யாருக்கு குழந்தை இல்ல?
எங்க ரெண்டு பேருக்கும் தானுங்க.
நீ ஆம்பளைங்கிறதானே பஞ்சாயத்தை கூட்டி உன் பொண்டாட்டிக்கு மலடிங்கிற பேரை கொடுத்து இன்னொருத்தி கழுத்துல தாலி கட்ட துணிஞ்சிட்ட. இதே அவன் முந்திக்கிட்டு உன்னை பஞ்சாயத்துல நிறுத்தி நீ புள்ளையே பத்துக்க லாயக்கில்லாதவன் சொல்லியிருந்தா உனக்கு ஆம்பளைங்கிற பேர் இருக்குமா? இல்ல இன்னொருத்தி கழுத்துல தாலி கட்டுறதுக்கு தைரியம் வந்திருக்குமா? தூக்கு போட்டு செத்து போயிருப்படா பரதேசி பரதேசி நாய. பொம்பளைங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு இலக்காரமா போயிடுச்சுல. பிறந்த விட்டு உறவை விட்டு போட்டு புருஷ உறவு தான் பெருசுன்னு நினைச்சு வராளே ஒரு பொண்ணு, அவளை கண்ணா வச்சு காப்பாத்துன்னு கூட சொல்லல, ஒரு பொண்ணா மதிச்சு காப்பாத்துங்கடா. பொண்டாட்டிங்கிறவ புள்ளையே இல்லைனாலும் தன்னோட புருஷனையே புள்ளையா நினைச்சு வாழ்றவ. ஆனா நீ புள்ள இல்லைங்கிறதுக்காக இன்னொரு பொண்டாட்டியை தேடுறியாடா.
பொண்டாட்டிய புரிஞ்சு நடந்துக்கிறவன் தான்டா புருஷன். கட்டினவளை கடைசி வரைக்கும் காப்பாத்தி கரை சேர்க்கிறவன் தான்டா ஆம்பளை.
ஐயா என்ன மன்னிச்சிடுங்க ஐயா.
குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவளுக்கு நீயும் நீ அவளுக்கு குழந்தை இருந்துட்டு போங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
சரி சரி போங்க.
நல்லா இருக்குதுயா, ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல பேரை வச்சு கூப்பிட்டாலும் நாய் நாய் தான் காட்டி போறான் உன்ற புள்ள. இந்த லட்சணத்துல என்ற தலைமையில உங்களுக்கு பஞ்சாயத்து வர வாடி.
மண்டக்கனவு ஜாஸ்தியா போச்சு.
கோப்பட்டு என்ன பிரயோசனம்? பொழியிற வானம் இடி இடிக்கத்தான் செய்யும். எனக்கு உரைக்குது, நான் வீட்டுக்கு போறணுங்க.
ஐயா எனக்கும் உரைக்குதுங்க. நான் மட்டும் சொர்ண கட்டுவனாக்கு வாட போலாம்.
அரண்மனை பஞ்சாயத்தையே அடிச்சு நொறுக்கப்பட்டாரு. இனிமே பஞ்சாயத்துனா பரமசிவ ஐயாட்டு தான் போகணும். டோய்
ஐயா, வசதி இருக்குங்கிறதுக்காக என்னை பெத்தவங்க என் வாழ்க்கையை பணைய வைக்க பார்த்தாங்க. ஆனா நீங்க ஆண்டவ மாதிரி வந்து என் வாழ்க்கையை காப்பாத்திட்டீங்க. ரொம்ப நன்றிங்க.
ஏன் தெரியுமா, கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல இடமா பார்த்து நானே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
கும்புறமா. வணக்கம்மா. வணக்கம்மா.
ஐயோ என்ன இது?
நான் என்னங்க தப்பு பண்ண?
பரதேசி நாயே, 10,000 ரூபாய் பட்டு சேலை கிழிஞ்சு போயிருந்தா கூட வருத்தப்பட்டிருக்க மாட்டேடி. ஆனா பஞ்ச பரதேசியா கழுசாடியா இருக்கிற நீ உன்ற கையால இந்த சீலை தொட்டதாண்டி தப்பு. நீ தொட்டதுனால இந்த சீலையுடைய மரியாதையே போயிருச்சுடி. நாலு பேரு பாக்குறாங்களே, என்ன பத்தி என்னடி நினைப்பாங்க? என்ற மானமே போச்சுடி.
சும்மா நிறுத்துங்க. பெரிய மானம். நீங்களா பட்டு போன மானத்தை பட்டு துணியால மறைப்பீங்க. ஆனா நாங்க இருக்கிற மானத்தை இடுப்பு துணியில மறைக்கிற சாதியில பிறந்தவங்க. நாங்க வாழ்க்கையில உழைச்சு எங்க உழைப்பால மத்தவங்க சோறு போட்டுட்டு அப்புறமா சாப்பிடுற சாதியில பிறந்தவங்க. நாங்க கீழ் சாதிதான். ஆனா நீங்க உழைக்காமலே பணம் வரதுனால பாதி பேர் வாழ்க்கையை பாழாக்குற சாதியில பிறந்தவங்க. மானமா மானம், எங்க மானத்தை விட உங்க மானம் எந்த வகையிலும் பெருசாகாது. உழைக்கிறவங்களுக்கு மானம் இருக்குங்கிறத மறந்துட்டு இப்படி அவசரப்பட்டு கை நீட்டுற வேலையை வச்சுக்காதீங்க. ஒரு வேலை போல இருக்காது.
ஏண்டி சில்லற நாயே, நான் வாயில போட்டு துப்புறத வாங்கி திங்கிற வக்கு இல்லாத நாயே, உனக்கு மானம் இவ்வளவு பெருசா போச்சா? உன்ற மானத்தை எப்படி காப்பாத்திக்கிறேன்?
வேண்டாமா,
நாயே.
நீ எல்லாம் ஒரு பொம்பளையா இந்த மாதிரி கேவலமான காரியத்தை இந்நேரம் ஒரு ஆம்பளை பண்ணியிருந்தா அவ கை அவங்கிட்ட இருந்திருக்காது.
டேய், என்றா பாத்துட்டு நிக்கிறீங்க? முள்ளு செடியும் கள்ளி செடியும் நம்ம காட்டுல முளைச்சு நிக்குது, வெட்டி எறிகிற வெளிய.
இது ஆலமரம், அசைக்க நினைக்கிறத அடி முட்டாள்தனம்.
<laughs> அசைக்கிறதா? வேரோட புடுங்கி எறிஞ்சிருவேன். நான் அரண்மனைக்காரிடா. நான் நின்னாலும் எட்டூரியா முன்னாடி நிக்கும், உக்காந்தாலும் எட்டூரியா முன்னாடி நிக்கும்.
முருங்கை பெருத்தா தூணாகாது.
முருங்கையா? நான் மூங்கில ஒசந்து வளர்ந்தவன்.
ரொம்ப ஆட்டிட்டு இருக்காத, மூங்கில் தானா பாத்திட்டு எரிஞ்சிட போகுது. இவங்க ஏழைங்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணி போடலாம் நினைக்காத, நான் அவங்க பக்கம் பீஸ் பீஸ் ஆக்கி போடுவேன், ஜாக்கிரதை.
டேய் சிவா,
பரமசிவம்.
நமக்காக ஏத்து பேசின பரமசிவன் ஐயாவே வெளியே போனதுக்கு அப்புறம் நமக்கு மட்டும் ஏன்றா வேலை? வாங்கடா அருவாளை போட்டுட்டு.
ஏய் நில்லுங்கடா. கொன்னு கொன்னு ராஸ்கோல். அரண்மனைக்காரமா அப்படிதான்டா பேசுவாங்க. பானா உள்ளவங்க நாக்குடா, பத்தும் பேசுமுடா. பானாட நான் இங்க போத்திக்கிட்டு தான்டா இருக்கணும். ஏய், நான் இந்த நிலத்தை 6 மாசத்துக்கு முன்னாடியே அரண்மனைக்காரர்கிட்ட இருந்து 2 லட்சத்துக்கு குத்தகைக்கு எடுத்து விதை விதைச்சு வெள்ளாம பண்ணி இப்போ கதிரா இருக்கிற நேரத்துல இப்படி கழுத்தா அறுத்துட்டு போனீங்கன்னா என்ன அர்த்தம்? இறங்கி அறங்கடா, இல்ல நான் அறுத்துருவேன்.
கதிரை இல்ல,
அவ அவ பொண்டாட்டி தாலிய.
ரொம்ப அறுக்காதீங்க. நீங்க இல்லைன்னா நாங்க ஒண்ணும் கஞ்சிக்கு செத்துற மாட்டோம். பக்கத்துல இருக்கிற காடுதான் பரமசிவியா காடு. எப்ப போனாலும் வேலை கிடைக்கும். வாங்கடி போலாம்.
அதுல 5 லட்சம் இருக்கு.
எனக்கு நஷ்டம் 2 லட்சம் தானுங்களே, எதுக்குங்க 5 லட்சம் கொடுக்குறீங்க?
உன்ற நஷ்டத்தை ஈடுகட்ட 2 லட்சம், பரமசிவத்துக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துறதுக்கு 3 லட்சம்.
என்ன சொல்றீங்க?
புரியல? நம்ம காட்டுக்கு பக்கத்து காடு பரமசிவன் காடு. நிறைஞ்சு விளைஞ்சு இன்னைக்கோ நாளைக்கோ அறுக்க போறாங்க. அவன் வயல்ல இருந்து ஒரு நெல்லு கூட அவன் வீடு போய் சேரக்கூடாது. அவன் நஷ்டப்படணும். அவனை நம்பி போன கூலிக்காரன் நாய்கள்லாம் கஷ்டப்படணும்.
ஓம் சிவாய நம, ஓம் மகேஸ்வராய நம, ஓம் சம்பவே நம, ஓம் பினாக்கினே நம. ரெண்டு பேரும் ஒன்னா வந்திருக்கா. யாரண்ட முதல்ல வாங்குறது? ரெண்டு பேரும் ரெண்டையும் ஒன்னா வாங்கி நாம தப்பிச்சிட வேண்டியதான். கொண்டாங்கோ.
யோ குருக்கள், உமக்கு இந்த வேலை நீடிச்சிருக்கணுமா வேண்டாமா?
பூனை குறுக்க வருது. அவங்க வீட்டுல வேற வேலை இருக்கு, போய் சேரியா?
சும்மா இருங்கண்ணா. சிவ சிவா, பகவான் நேக்கு போட்ட பிச்சை இந்த தொழில் தானம்மா. நான் எந்த தப்பும் செய்யலையே.
தட்டு எந்த கையில வாங்குற? இடது கையில வாங்கினா மத்த வீலுக்கு எகத்தாளமா இருக்காது. வலது கையில வாங்கி பழகு. இல்லைன்னா அர்ச்சனை நாங்க பண்ண வேண்டியதா இருக்கும். சாமிக்கு இல்ல, உமக்கு.
மன்னிச்சிருங்கம்மா, கொடுங்கம்மா.
பெரியவா மன்னிக்கணும்.
மனசு சுத்தமா இருந்தா போதும், எந்த கையில வாங்கினாலும் தப்பு இல்ல. நடத்துங்க.
அர்ச்சனை யார் பேருக்கு?
என்ற பொண்ணு பட்டணத்துல இருந்து படிச்சு போட்டு வாரா, அவ பேருக்கு அர்ச்சனை பண்ணு.
பேஷா.
வழக்கப்படி பண்றதுதான்.
தங்கச்சி பேருக்கு தானே?
ஆமா,
பண்ணிவிடுறேன்.
ஓம் விநாயகாய நமஹ. ஓம்.
வா கண்ணு, நல்லா இருக்கியா கண்ணு?
நல்லா இருக்கேன் அம்மதா.
ஐயோ, எத்த பெருசு வளர்ந்துட்ட.
அம்மத்தா ஆள் மட்டும் இல்ல, தைரியமும் கூட.
ஆமாங்க, ரயில் ஸ்டேஷனுக்கு வரக்கு முன்னாலே சங்கிலி புடிச்சு எடுத்துட்டு வண்டியை நிறுத்திட்டு நம்ம வண்டியில வந்து உட்காந்துருச்சு. அப்புறம் ஃபைன் நான் தான் கட்டிட்டு வந்தேன்.
உங்க சம்பளத்தையா கொடுத்தீங்க?
உனக்கு தான் சம்பளமே கிடையாதாடா.
என்னடி பாத்துக்கிட்டு நிக்கிற? ஆரத்திய சுத்து, நீ பொறுத்து.
10 வருஷமா பொண்ணு படிச்சுட்டு வரான்னு அரண்மனையில பெத்தவங்க நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா நீ பரம்பரை மானத்தை அடகு வைக்கிட்டு கண்ட வீட்டுல இருந்து நிக்கிற. வெக்கமா இல்ல உனக்கு?
இது ஒரு கண்ணங்க வீடு இல்ல, என் அண்ணன் வீடாக்கும்.
எதுத்தா பேசுற எச்சகல நாய் வெட்டி போடுவேன். என்ற மவளை நான் அடிப்பேன், உதப்பேன், கொல்லுவேன். அதை கேட்க நீ யாரா?
என்ற தங்கச்சியை யார் அடிச்சாலும் பொறுத்துட்டு இருக்க மாட்டேன்.
யாருக்கு யாரா தங்கச்சி? எனக்கு பிறந்தவன் உனக்கு எப்படா தங்கச்சி ஆக முடியும்?
ஏன் ஆக மாட்டேன்னு? நீங்க ரெண்டு பேருக்கும் அம்மா வேறையா இருந்தாலும் அப்பா நீங்க ஒண்ணு தானேங்களே.
என்ற கழுத்தை அறுத்தறிஞ்சாலும் அதுல சொட்ட ரத்தம் கூட என்ற பரம்பரை கௌரவத்தை சொல்லுமாக்கும். அந்த ரத்தத்துக்கே பிறக்காத இவன் எப்படி ஒன்ற அண்ணன் ஆக முடியும்? நீ வேணா அண்ணன் கூப்பிடலாம், ஊரு வேணா உறவுன்னு சொல்லலாம். ஆனா நான் சொல்றேன், இவன் எனக்கு பிறக்கல. முறதவரி முந்தி பறிச்சவளுக்கு பிறந்தவன்.
வேண்டாம் கண்ணா.
சூடு சொரண வெக்கம் மானம் இருந்திருந்தா போக வேண்டாம்னு சொல்லிடத்துக்கு போயிருப்பியாடி நீ. 18 பட்டியும் உங்க அப்பன் பேச்சுக்கு மறு பேச்சு பேசாதடி. அப்பேற்பட்டவரை மிதிக்க கூடாதவன் வீட்டு வாசப்படி மிதிக்க வச்சதும் இல்லாம உன்னை அடிச்சு இழுத்துட்டு வர மாதிரி அடம் பிடிச்சிருக்கிறியே, எவ்வளவு திமிரடி உனக்கு.
யார் வீட்டுக்கு போன? என் அண்ணன் வீட்டுக்கு தானே போனேன்.
திரும்ப திரும்ப அண்ணன்னு சொன்னீங்கன்னா வெட்டி போட்டுருவனாமா. ஏன் அவர் கொலைகாரண்டி, குளத்தையே கெடுத்தவன். அவனை போய் அண்ணன் அண்ணங்கிறிய அறிவு கட்டவள.
ஒரு நல்லவரு கொலைகாரன் சொன்னா நான் கழுகிறோம்.
ஆரடி நல்லவங்கிற பைத்தியக்காரி. அவன் உன் மேல வச்சிருக்கிறது பாசம் இல்லடி, நம்ம அரண்மனைக்கு ஆசைப்பட்டு போடுற வேஷம்.
பாசம் எங்க இருக்கு வேஷம் எங்க இருக்குன்னு எனக்கும் நல்லா தெரியும்.
உனக்கு என்னடி தெரியும்? உள்ளூர்ல வச்சிருந்தா எங்க சொத்துக்கு ஆசைப்பட்டு உன்னை கொன்னுடுவானோன்னு பயந்து தாண்டி வெளியூர் கடிப்பு உன்னை படிக்க வச்சது.
எங்க அண்ணன் என்ன கொண்டுடுவாரா? மாசத்துக்கு ஒரு தடவை தான் உங்க லெட்டர் எனக்கு வந்து சேரும். ஆனா எங்க அண்ணன் வாரத்துக்கு ஒரு தடவை லெட்டர் போட மாட்டாரு, வாசலுக்கு வந்து நிப்பாரு என்ன பாக்குறதுக்கு.
ஆடு வளர்த்துறவனை நம்பாதான், அறுக்கிறவனை தான் நம்புமா.
நான் படிச்சவ, யார் யார் எப்படி எப்படின்னு பகுத்து பார்க்க தெரிஞ்சவ.
ஓ, நாலு எழுத்து படிச்சுட்டா நல்லவன் அவன் கெட்டவன் அவன் தெரிஞ்சு போயிருக்குமாக்கு உனக்கு.
திங்கிற சோத்துல உப்பு பத்தலைன்னா கேட்டு வாங்கி உணத்தையே சாப்பிடாமல. அந்த உணத்தி நாக்குக்கு மட்டும் இருந்தா பத்தாது, உடம்புக்கு இருக்கணும், உடம்புல ஓடுற ரத்தத்துக்கு இருக்கணும். சிந்தாம சாப்பிடு. சாப்பாட்டை மட்டும் இல்ல, பேசுற வார்த்தையும் கூட தான். நீ வேணா அண்ணன் கூப்பிடலாம், ஊரு வேணா உறவுன்னு சொல்லலாம். ஆனா நான் சொல்றேன், இவன் எனக்கு பிறக்கல.
உடனேல அடிபட்டதுனால கை கால் விளங்காம போச்சுங்கய்யா.
என்னையா சொல்ற?
உசுருக்கும் ஆபத்து இல்லைங்கம்மா. மருந்து மட்டும் வேளா வேலைக்கு சரியா கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நாளை வாக்குல சரியா போயிடும்.
ஏனுங்க பெரியவரே, என்ற அம்மாவுக்கு வந்த மாதிரி யாருக்குன்னு வந்திருக்கா? அதை நீங்க சரி பண்ணிருக்கீங்களா?
கவலைப்படாதீங்க தம்பி, இதுல எனக்கு நிறைய அனுபவம் இருக்கு. கண்டிப்பா குணப்படுத்திடுவானுங்க.
மவளே மரகதம்.
ஏனுங்கப்பா?
மவராணி செத்து போயிருவா, நீ மகராசிய வாழ்வேன்னு நினைச்சேன், பொழைச்சிக்கிட்டாலே.
மாட்டிக்காம நாம தப்பிச்சிட்டோம்ல, விடுங்க, அடுத்த முறை பாத்துக்கலாம்.
ஐயோ நீ உஷாருத.
ஏய், அண்ணன் சிந்தா கொடுக்க மாட்டியா?
வயசுல மூத்தவங்களை அப்படி எல்லாம் பேசக்கூடாது சாமி.
பரவாயில்லைங்க, தப்பு என்ற மேலதானு.
கண்ணு பரமசிவம், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை கண்ணு. நீ நல்லபடியா படிக்கணும். பெரியவங்களை எதிர்த்து பேசக்கூடாது, பொய் பேசக்கூடாதுப்பா. ஆமா. அம்மா, என் கண்ணு என்னாச்சு? என்னடி இது? ஏன் இப்படி மயக்க முட்டை? அம்மா என்னடி?
சொன்னா கேட்டாதானுங்களா? அது உங்க அக்காவுக்கு நல்லா ஆகணுங்கிறதுக்காக, அதான் உங்க மகளுக்கு நல்லா ஆகணுங்கிறதுக்காக காளியாத்தாளுக்கு ஒரு நாள், மாரியாத்தாளுக்கு ஒரு நாள், குலதெய்வத்துக்கு ஒரு நாள், 3 நாள் பச்சை தண்ணி பல் ஊத்தாம விரதம் இருக்காளுங்க.
என்னையா சொல்ற? எந்த அக்காவுக்கு? மரகதா, என் கண்ணு, ஒரு கிளாஸ் மோர் எடுத்துட்டு வாயா.
தாய், என் பொண்ணு கூட ஒட்டி பிறந்தவ மாதிரி இப்படி பண்றிய சாமி. போன சமத்துல நீ எனக்கு மகளா பிறந்திருப்பியா? கொடுங்க இந்த சாமி, இந்த மோர் கொஞ்சம் குடிச்சுக்க.
வேண்டாமுங்க, விரதம் கெட்டு போயிடும்.
விரதத்தை நான் பாத்துக்கிறேன் சாமி, நீ குடி.
ராசா, நீ எவ்வளவு நேரம் தான் என்ற கூட உட்காந்துட்டு இருப்ப? போய் விளையாடு கண்ணு.
இப்பெல்லாம் நான் விளையாடுறதே இல்லம்மா. நீ எப்ப என் கூட விளையாடுவியோ அதாம்மா நான் விளையாடுவேன்.
ஐயா, நீ அரச பரம்பரையில பிறந்தவ, நீ அழவே கூடாது.
சரிம்மா.
அம்மா, கொஞ்சம் சாப்பிட்டுட்டு படுத்துக்கங்கம்மா.
என் மகளே, என் தங்கமே, என் தங்கமே. ஐயோ, என்ன விட்டுட்டு போயிட்டியம்மா.
அப்பா, அம்மா தானா சொல்லப்பா, சோறு ஊட்டி சாவடிச்சிட்டாங்கப்பா.
சோறு குடுக்கலைன்னா தான்ப்பா சாவாங்க, சோறு கொடுத்தா எப்படிப்பா சாவாங்க?
அப்பா இல்லப்பா, சோறு ஊட்டி தான்ப்பா சாவடிச்சாங்க.
அம்மா இறந்த துக்கத்துல தம்பி ஏதோ வளர்றாரு போல இருக்குங்க ஐயா.
இல்லையா, சோறு ஊட்டி தான் சாவடிச்சாங்க.
அந்த தெய்வமே உன்னை கைவிட்டுருச்சேக்கா. ஐயோ ஐயோ ஐயோ.
அம்மா, அம்மா, அரசால பிறந்தவளே, ஆலமரம் மாதிரி இருப்பேன்னு நினைச்சேனே அம்மா. என் நினப்புல மண்ணள்ளி போட்டுட்டு போயிட்டியே, போயிட்டியே அம்மா. அம்மா, எனக்கு முன்னாடி
அம்மத்தா, அம்மத்தா,
ஐயா, ஐயா,
அம்மா சோறு ஊட்டி கொன்னுட்டாங்க அம்மத்தா.
சோறு கொடுத்து எப்படி ராசா கொல்ல முடியும்? உனக்கு சோறு கொடுத்துக்கிட்டு இருந்தவன் நம்மளை எல்லாம் கொண்டுட்டு போயிட்டாப்பா. அம்மா, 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 உன் பிள்ளைய பாருமா, உன் பிள்ளைய பாருமா.